திருச்சிற்றம்பலம். மையல் மாதொரு கூரன் மால்விடை ஏறி மான்மறி ஏந்திய தடம் கையன் கார்புரையும் கரை கண்டன் கனல் மழுவான் ஐயன் ஆரழல் ஆடுவான் அணி நீர்வயல் தில்லை அம்பலத்தான் செய்ய பாதம் வந்தென் சிந்தை உள்ளிடம் கொண்டனவே. சலம்பொன் தாமரை தாழ்ந்தெழுந்த தடமும் தடம்புனல் வாய்மலர் தழி அலம்பி வண்டறையும் அணியார் தில்லை அம்பலவன் புலம்பி வானவர் தானவர் புகழ்ந்து ஏத்த ஆடுபொன் கூத்தனார் கழல் சிலம்பு கிண்கிணி என் சிந்தை உள்ளிடம் கொண்டனவே. குருண்ட வார்குழல் கோதை மார்குழில் பூண்மிழற்றிய கோல மாளிகை திரண்ட தில்லை தன்னுள் திருமல்கு சிற்றம்பலவன் மருண்டு மாமலை யான் மகள் தோழ ஆடும் கூத்தன் மணிபுரை தரு திரண்ட வான்குரங்கென் சிந்தை உள்ளிடம் கொண்டனவே. போழ்ந்தி யானை தன்னை பொறுப்பன் மகளுமை அச்சங் கண்டவன் தாழ்ந்த தண்புனல் சூழ்தடமல்கு சிற்றம்பலவன் சூழ்ந்த பாய்புலி தோல்மீசை தொடுத்து வீக்கும் பொன்னூல் தன்னினொடு தாழ்ந்த கச்சம் தன்றே தமியேனை தளிர்வித்ததே. பந்த பாச மேலாமற பசுபாசம் நீக்கிய பன்முனிவரோடு அந்தணர் வழங்கும் அணியார் தில்லை அம்பலவன் செந்தழல் புரை மேனியும் திகழும் திருவயிறும் வயிற்றினுள் உந்தி வான்கழி என் உள்ளத்து உள்ளிடம் கொண்டனவே. குதிரை மாவொடு தேர் பல குவிந்து ஈண்டு தில்லையுள் கொம்பனாரோடு மதுரமாய் மொழியார் மகிழ்ந்தேத்து சிற்றம்பலவன் அதிர வார்கழல் வீசி நின்றழகா நடம்பயில் கூத்தன் மேல் திகழ் உதர பந்தனம் என்னுள்ளத்து உள்ளிடம் கொண்டனவே. படங்கொள் பாம்பணை யானொடு பிரமன் பரம்பரமா அருளென்று தடங்கையால் தொழவும் தழலாடு சிற்றம்பலவன் தடங்கை நான்கும் அத்தோள்களும் தடமார்பினில் பூண்கல் மேல்தீசை விடங்கொள் கண்டமன்றே வினையெனை மேல் நீ வித்தவே. செய்ய கோடுடன் கமல மலர் சூழ்தரு தில்லை மாமறையோர்கள் தான் தோழ வையம் உய்ய நின்று மகிழ்ந்தாடும் சிற்றம்பலவன் செய்ய வாயின் முறுவலும் திகழும் திருக்காதும் காதினின் மாத்திரைகளோடு ஐய தோடும் அன்றே அடியேனை ஆட்கொண்டனவே. செற்றவன் புறந்தீ எழ சீலை கோழி ஆரழல் ஊட்டினானவன் எற்றி மாமணிகள் எரிநீர் தில்லை அம்பலவன் மற்றை நாட்டம் இரண்டொடு மலரும் திருமுகமும் முகத்தினுள் நெற்றி நாட்டம் அன்றே நெஞ்சுளே திளைக்கின்றனவே. தொருக்கல் வான் கமல மலர் உழக்க கரும்பு நற்சாறு பாய்தர மருக்க மாய்க்கயல்கள் மடைபாய் தில்லை அம்பலவன் முருக்கு வார் சிகை தன்னொடு முகிழ்த்த அவ்வகத்து மொட்டொடு மத்தமும் பிறைக்கொள் சென்னி அன்றே பிரியாது என்னுள் நின்றனவே. தூவி நீரொடு பூ அவை தொழுது ஏத்து கையினராகி மிக்கதோர் ஆவி உள் நிறுத்தி அமர்ந்தூறிய அன்பினராய் தேவர் தாம் தொழ ஆடிய தில்லைக் கூத்தினைத் திருவாலி சொல்லிவை மேவ வல்லவர்கள் விடையானடி மேவுவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.